Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. எபிரெயர் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. எபிரெயர் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். பொறுமை என்பது நமக்கு துன்பம் ஏற்படும் போது உணர்ச்சி வசப்படாமலும் கோபம் கொள்ளாமலும் இருக்கும் மனநிலை ஆகும். மற்றவர் நம்மை இகழும் போதும், நீண்ட தாமதங்கள் ஏற்படும் போதும், பிரச்சனைகள் ஏற்படும் போதும், தொடர் துன்பங்கள் வரும்போதும், சில அசாதாரண சூழ்நிலைகளிலும் அமைதியாக இருக்கும் குணமாகும். பொறுமைக்கு எடுத்துக்காட்டாக வேதாகமத்தில் ஆபிரகாம், யாக்கோபு, யோசேப்பு, யோபு ஆகியோரையும் ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவையும் சொல்லலாம். இவர்கள் எல்லோரும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமையாய் காத்திருந்து சுதந்தரித்துக் கொண்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் தேவனுடைய அடையாள அற்புதங்களையும், செங்கடல் இவர்களுக்காக வழிவிட்டதையும், மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் முன்னும் பின்னும் வந்ததை கண்டபோதும், தங்களுக்கு ஏற்பட்ட தேவைக்காக பொறுமையாக கர்த்தருடைய கரத்தின் கிரியைக்கு காத்திராமல் முறுமுறுத்ததால் கர்த்தரால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்தரிக்க யோசுவா, காலேப்பை தவிர அந்த தலைமுறையில் ஒருவராலும் முடியவில்லை. மோசே பொறுமையை இழந்ததால், அதாவது கன்மலையை அடித்ததால் கானானுக்குள் நுழைய முடியவில்லை. ஆனால் யோபு பொறுமையாயிருந்து இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமையோடு காத்திருந்தால் ஆபிரகாம், யாக்கோபு, யோசேப்பு போன்றவர்கள் பெற்ற ஆசீர்வாதத்தை போல வாக்குமாறா தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்த ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்கும்படியாக நாங்கள் பொறுமையோடு உம்முடைய வழியிலே காத்திருந்து நடக்கக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.